Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கெரியரை செட் பண்றதுக்காக தான் டுவெல்த்துக்காக நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் மேக்ஸிமம் நம்ம சேனலை பத்தி சொல்லுங்க. உங்களுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம என்னாச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி பண்றதுக்கு நிறைய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வந்து டுவெல்த்துக்காக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட் உங்களுக்காக நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி இன்னமும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். அதனால கண்டிப்பா நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு முக்கியமான தகவல் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம நிறைய அனௌன்ஸ் பார்த்தா வீடியோஸ் வந்து உங்களுக்காக நம்ம கொடுத்துருந்தோம். எதை பத்தி அப்படின்னா ஜேஇ மெயின்ஸ் என்ட்ரன்ஸ் exam பத்தியும், அதே மாதிரி விஐடி ஓட என்ட்ரன்ஸ் exam பத்தியும், அதே மாதிரி எஸ்ஆர்எம் ஓட என்ட்ரன்ஸ் exam பத்தியும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக நம்ம கொடுத்துருந்தோம். இதுல வந்து நிறைய வாட்ஸ்அப்ல எனக்கு வந்து மெசேஜஸ் வந்து என்ன அப்படின்னா, பசங்க வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் இப்ப நான் வந்து டுவெல்த் முடிச்சிருக்கேன், நான் வந்து இன்ஜினியரிங் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நான் கண்டிப்பா எழுதணுமா சார் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். சரியா? நல்ல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது டுவெல்த் நான் முடிச்சிட்டேன் சார், டுவெல்த் நான் முடிச்ச பின்னாடி நான் வந்து ஒரு நல்ல காலேஜுக்கு நான் போகணும், ஒரு நல்ல ஒரு காலேஜ்ல போய் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க நல்ல கட் ஆஃப் எடுத்தீங்கன்னா போதுமானது. கட் ஆஃப்னா என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேக்ஸோட மார்க், பிசிக்ஸோட மார்க், chemistry யோட மார்க், இது மூணுமே கட் ஆஃப் வந்து ரொம்ப உதவும். சரியா? இந்த மூணு மார்க் ரொம்ப அவசியமானது. இது வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் மூலியமா போறதுக்கு நம்ம வந்து என்ன பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டுவெல்த் மார்க் வந்து போதுமானது. இப்ப நம்ம போட்டோம் பாத்தீங்களா, இப்ப வந்து விஐடியா இருக்கட்டும், இல்ல எஸ்ஆர்எம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டிஸ். சரியா? டீம்டு யூனிவர்சிட்டிஸ்க்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் exam நம்ம என்ன போது எழுதிதான் ஆகணும். அப்ப டீம்டு யூனிவர்சிட்டிக்குள்ள நீங்க போகணும்னா மட்டும்தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் exam வந்து நமக்கு அவசியமானது. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ் exam வந்து அவசியம் கிடையாது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை உங்களோட மார்க் வந்து ஒருவேளை என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த் மார்க் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இப்ப தெரியாது உங்களுக்கு. பப்ளிக் exam நடந்து முடிஞ்சது உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல போய் நீங்க திங்க் பண்ணிட்டு கூடாது, பேசாம நம்ம விஐடி என்ட்ரன்ஸ் exam கூட நம்ம ட்ரை பண்ணிக்கலாமே, இல்ல எஸ்ஆர்எம் என்ட்ரன்ஸ் exam கூட நம்ம ட்ரை பண்ணிக்கலாமே, ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலா இப்ப ஜஸ்ட் என்னாச்சு பார்த்தா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். எப்படி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா நியர்லி ஒரு டூ தௌசண்ட் குள்ள தான் பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா பேமெண்ட் வந்து வரப்போகுது. சரியா? அதனால கண்டிப்பா நீங்க வந்து இந்த என்ட்ரன்ஸ் exam பத்தின அப்டேட் கிடைச்சிச்சு அப்படின்னா உடனே எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னாலும் சரி நீங்க அப்ளை பண்ணலாம். உதாரணத்துக்கு எஸ்ஆர்எம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல உட்காந்து என்னாச்சு பாத்தீங்கன்னா எழுதலாம். அந்த அளவுக்கு ஆன்லைன் exam தான் என்ன பார்த்தா வைக்க போறாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய லேப்டாப், பிசி ஏதாவது வச்சு நீங்க என்ன பார்த்தா என்ட்ரன்ஸ் exam எழுதலாம். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப எஸ்ஆர்எம் குள்ள நீங்க போகணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ் exam நீங்க பாஸ் பண்றீங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா என்ட்ரன்ஸ் exam நீங்க எழுதி இருக்கணும். இந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்துருவாங்க, சரியா? அதுக்காக தான் சொல்றோம். கண்டிப்பா நீங்க என்ன பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் exam எழுதுறதுக்கு நீங்க என்ன ட்ரை பண்ணுங்க. நான் வரக்கூடிய நாட்கள்ல எல்லா வீடியோவுமே உங்களுக்காக நான் கொடுத்துட்டே இருப்பேன், சரியா? எந்தெந்த exam வரப்போகுது, சரியா? எதுக்கெல்லாம் நம்ம இப்ப இருந்தே ப்ரிப்பேர் ஆகலாம், எதுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களும் வந்துட்டே இருக்கும். சேம் டைம் உங்களுக்காக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கூட வந்துட்டே இருக்கும், சரியா? அதனால நம்ம சேனல்ல ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. முக்கியமா நீங்க மறக்காம பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப் குரூப்ல கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் கேட்கலாம். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். Thank you.